வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன், எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, திருநீர் எல்லாரும் கேட்டுருந்தீங்க. சாமி வாக்கு பலிதமாகிறது, அதுதான் இந்த திருநீர் ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த திருநீர் கேட்டு வாங்கிக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. திருநீர் ரெடி பண்ணிட்டோம். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்தியாவை நீங்கள் சொன்னீங்க, நான் சொல்லியிருந்தேங்க இல்லையா ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு தெய்வத்தை வந்து நம்ம பூஜிக்கிறோம், ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணுறோம். அந்த தெய்வத்தை நம்ம ஆக்ரோஷமாக நம்மக்கிட்ட நம்ம உடம்புல வரணும், நம்ம சொல்கிறது நடக்கணும், நம்ம ஒரு தியானம் இருக்கிறோம், அந்த தியானம் இருக்கிறது வந்து நம்மளுக்கு பலிதமாகணும். இதை நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு பூஜைக்கு போகும்போது, வெளியே போகும்போதும் நம்மளுடைய கடவுளுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா, நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ அந்த தெய்வத்தை வந்து பேரை சொல்லி நாம் இதை கொஞ்சமாக எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் போகலாம். அதே மாதிரி நம்ம இந்த இப்போ ஒரு தெய்வத்தை உபாசனம் பண்ணிகிட்ருப்போம். தெய்வம் வந்து நம்மளுக்கு உடனடியாக நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல வரணும், நம்மளுக்கு வந்து அது அந்த அவருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு பூஜிப்போம். இது நீங்கள் நல்லா சுத்தபத்தமாக வந்து குளிச்சிடணும். குளிச்சிட்ட பிறகு அந்த நம்ம எல்லாம் சொல்லுவோம், பிரம்ம முகூர்த்தத்தில் வந்துட்டு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு தெய்வத்தை ஆவாகனம் பண்ணணும், ஒரு மந்திரம் நம்ம பிரயோகம் பண்ணுறோம், நம்மளுக்கு சீக்கிரம் சித்தி ஆகணும். அந்த சித்தி ஆகிறதுக்கு இந்த மை வந்து உங்களுக்கு உதவி செய்யும். இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நெத்தியில் வந்து கொஞ்சமாக எடுத்து லைட்டாக வந்து ஒரு அரிசி கணம் போதும். இந்த திருநீரை எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு மந்திரம் நம்ம வந்து சொல்லும் போது நம்மளுக்கு மந்திரம் எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு இது வந்து சித்தியாகும். இந்த திருநீர் வந்து தெய்வத்தை வந்து நமக்கு வரவழைச்சி கொடுக்கும். நம்ம உடம்புல இந்த தெய்வம் குடிக்கொண்டு நாம் ஒரு வாக்கு வந்து சொல்கிறோம். நம்ம ஒரு தெய்வத்தை நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சாமி கோவிலுக்கு வருவாங்க, தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டு போகிறதுக்கு வருவாங்க. நீங்கள் வாக்கு சொல்லிகிட்ருப்பீங்க. வாக்கு சொன்னாலும் நம்ம உடம்புல இந்த திருநீர் வச்சுக்கின்னா அதனுடைய அதிர்வு நம்மளுக்கு இருக்கும். தெய்வத்தினுடைய வசீகரத்தை இது வந்து இழுத்து கொடுக்கும் இந்த திருநீர். இது வந்து தெய்வத்தை நம்ம வரவழைக்கிறோன்னா வந்து உடம்புல வந்து வரவழைக்கிறதுனா நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு உடனடியாக சித்தி தரும். நம்ம சித்தி தரும்னா சித்தி பெறலாம். இந்த திருநீர், இந்த விபூதி வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யும். நீங்கள் இதை செய்ய சொல்கிற ஒரு முறை வந்து எப்படி அப்படின்னா வந்து, நாம் எந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அதை உச்சாரணம் பண்ணுங்க. பண்ணும்போது இந்த திருநீர் கொஞ்சமாக எடுத்து அந்த டப்பி, இப்போ நான் ஒரு பார்சல் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஒரு சின்ன ஒரு டப்பியில் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. சிறு டப்பியில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு தொட்டு, ஒரு அரிசி கணம் தொட்டு நெத்தியில் வச்சுக்கணும். இந்த டப்பியும் திறந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணுற அறையிலே கூட, உங்கள் பூஜை பண்ணுற நேரத்தில் கூட நீங்கள் வந்து இதுக்கு நம்ம எப்படியும் மாம்பழம் சொல்கிறது தான், வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வந்து டப்பியை திறந்து வச்சுட்டு நீங்கள் இதை கொஞ்சமாக நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் உட்காந்து மந்திரம் சொல்லுங்கள். மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 இது நம்மளுக்கு வந்து உதவி செய்யும். இந்த திருநீர் நம்மளுக்கு இந்த நீங்கள் நெத்தியில் வச்ச உடனே தெய்வத்தை வந்து வசியப்படுத்தி கொடுக்கறது தான் இந்த திருநீர். நீங்கள் வச்ச உடனே அந்த அளவுக்கு நமகமான நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம எந்த வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னும் போது இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு போனால் தெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இது நீங்கள் தேவைப்படுறவங்க இதை வாங்கிக்கலாம். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட திருநீர் இவ்வளோ நாள் ஆச்சு நான் ரெடி பண்ணுறதுக்கு. இது ஒரு இதில் வச்சுக்கிட்டு தான், தட்டில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வேணும் எனக்கு, நீங்கள் உங்கள் அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க. வந்து யாருக்கு எது வேணுமாலும் உங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு எனக்கு வந்து கூகுள் பே, ஃபோன்பே நீங்கள் பண்ணிவிடுங்க. உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் கொரியர் போட்டு விட்டுறோம். நீங்கள் இதுக்காக இங்கே வந்து தான் வாங்கிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் என்ன கிடையாது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விபூதி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு, விபூதி கிடைக்கும். மற்ற ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில் வந்துட்டு, இது தெய்வத்தை வந்து வசியப்படுத்துறது. அதே வந்து இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இதே திருநீர் வேறு ஒரு திருநீர் இருக்குது, அந்த திருநீர் என்னென்ன வேலை செய்யுன்றது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிவிட்டு தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொழில் வந்து எத்தனையோ கோவில்லாம் நம்ம வச்சிட்ருக்கோம். யார் யாரோ நம்ம நண்பர்களாக கூட இருப்பாங்க. அவங்களுக்கும் நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணிவிட்டு இதை சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை இதனுடைய திருநீர் உங்களுக்கும் அவங்களுக்கும் கொடுப்போம். அதே மாதிரி இந்த திருநீர் வைக்கிற காசெல்லாம் வந்து நாங்கள் எந்த ஒரு தப்பான ஒரு காரியத்துக்கு செலவு பண்ண மாட்டோம். இது வந்து தெய்வத்தினுடைய கோவிலை அமைக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ரூபாயும் ஆதி சிவசக்தி கோவில் கட்டுறதுக்கு தான் இடம் பார்த்துட்ருக்குறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு உதவி பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு இருந்தால் தான் ஒவ்வொரு வேலையும் நான் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த திருநீர் அவருக்கு தான் கோவில் கட்டுறதுக்கு தான் இந்த திருநீரை நாங்கள் விற்கிறோம். தேவைப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.